முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனும் கடற்படை லெப்டினன்டுமான யோஷித்த ராஜபக்ச உள்ளிட்ட ஐவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் கடுவலை நீதவான் முன்னிலையில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர குறிப்பிட்டார்.
நிதி மோசடி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் சிலர் கடற்படை தலைமையகத்தில் லெப்டினன்ட் யோஷித் ராஜபக்சவிடம் இன்று முற்பகல் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். சில மணித்தியாலங்கள் இடம்பெற்ற இந்த விசாரணைகளின் பின்னர் யோஷித் ராஜபக்ச கைது செய்யப்பட்டு கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக செயலாளரும் CSN அலைவரிசையின் பிரதானியுமான ரொஹான் வெலிவிட்ட, நிஷாந்த் ரணதுங்க, JDF Fernando மற்றும் கவிஷால் திசாநாயக் ஆகியோரிடமும் விசாரணைகளை முன்னெடுத்த போலீஸ் நிதி மோசடி குற்ற விசாரணை பிரிவினர் அவர்களையும் கைது செய்துள்ளனர். அவர்கள் நால்வரும் இன்று மாலை கடுவலை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். யோஷித் ராஜபக்ச, ரொஹான் வெலிவிட்ட, நிஷாந்த் ரணதுங்க ஆகியோரிடம் CSN அலைவரிசையில் இடம்பெற்ற நிதி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரிக்கப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். கடுவலை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து யோஷித் ராஜபக்ச உள்ளிட்ட ஐவரையும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.